Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சாரியில் வந்து saree ஓரம் அடிக்கிறதுல ஒரு நியூ டிசைன் கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து எப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம சாரியோட உள் சைடை திருப்பிக்கணும்.
இது கரெக்டாக வந்து இந்த மேல் சைடு வந்து கரெக்டாக 2.5 இன்ச்சில்.
அதாவது நல்லா பாருங்கள், இப்போ மேல் சைடு தான் மேலே இருக்குது. அதை வந்து நான் ஃபோல்டு பண்ணியிருக்கேன். ஃபோல்டு பண்ணிவிட்டு 2.5 இன்ச்சு வந்து நான் மடிச்சிருக்கிறேன். நல்லா பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி நம்ம மடிச்சுக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி மடிச்சுட்டு ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒரு ஸ்ட்ரைட் ஸ்டிச்சு போட்டுக்கணும். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட டிசைன் வந்து நேராக வர்றக்காக. இந்த சாரியில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கும், அதாவது கிராசஸ் இருக்கும். அந்த கிராசஸை வந்து எடுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி கரெக்டாக 2.5 இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணி அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நேர் ஸ்டிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டிச்சை வந்து நம்ம பிரிக்க தான் போகிறோம். அதனால் கொஞ்சம் தூர தூரமாக கூட போட்டு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த ஸ்டிச்சு வந்து கண்டிப்பாக தேவை. அதனால் போட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் எப்படி ஸ்டிச் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த டிசைன் வந்து நான் கண்டுபிடிச்சது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வந்து வேற ஒருத்தவங்க போடுற வீடியோவை பார்த்துட்டு அதை நம்ம மேக் பண்ணி போட்டுட்டு இது நான் கண்டுபிடிச்சின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் நான் அப்படி இல்லை. இது வந்து நான் பார்த்தேன், இந்த டிசைன் எனக்கு நல்லா பிடிச்சிருந்தது. அதனால் நம்மளும் ட்ரை பண்ணலான்னு ட்ரை பண்ணேன். ட்ரை பண்ணிவிட்டு சரி உங்களுக்கும் சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை வந்து நான் போட்டிருக்கிறேன். இந்த வீடியோவில் ஃபுல்லாக கிளியராக இது எப்படி செய்கிறோங்கிறத, இந்த டிசைனை நான் உங்களுக்காக சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக ஸ்ட்ரைட் ஸ்டிச்சு போட்டு எடுத்தாச்சு. இந்த மாதிரி போட்டு எடுத்துட்டு அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோன்னு பாருங்கள். இப்போ வந்து நல்லா வந்து கையை வச்சு ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து சுருக்கு இல்லாமல் நமக்கு நீட்டாக வரும். வந்துட்டு இப்போ 2.5 இன்ச்சில் ஒரு 2 இன்ச்சில் நான் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அதாவது 2.5 இன்ச்சில் அந்த கோடு போட்டிருப்போம், அதுலேருந்து 2 இன்ச்சு ஒரு ஸ்ட்ரைட் ஸ்டிச்சு போட்டுக்கிறோம். ஒரு 1/2 இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறேன். எதுக்காகன்னு பார்த்தா நம்ம ரெண்டாவது வந்து இதை பிரிச்சுட்டு நம்ம மடித்து அடிப்போம். அதுக்காக 2 இன்ச்சு கோடு போட்டுட்டு இப்போ வந்து நான் 2 இன்ச்சு கேப்பில் ஒரு மார்க் பண்ணிகிட்டே வரேன் ஃபுல்லாக. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி லைன் போட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு கேஷுவலாகவே வரும், எனக்கு லைன்லாம் தேவையில்லை, எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்படியே ஸ்டிச் போட்டுக்கோங்க. இல்லை எனக்கு வந்து கரெக்டாக வரணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி மார்க் பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் வந்து எல்லா ஆங்கிள்ஸுமே நமக்கு ஒரே மாதிரி வரும். நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 இன்ச் மார்க் பண்ணி ரெண்டு ரெண்டு இன்ச்சாக மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது வந்து நான் 2 இன்ச்சு கேப் விடுறனால எனக்கு வந்து இவ்வளோ லென்த்தாக வருது. இதே வந்து நீங்கள் 1.5 இன்ச்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு ஆங்கிள்ஸ் வந்து அதிகமாக வரும். இல்லை நீங்கள் 3 இன்ச்சு விட்டிங்கன்னா ஆங்கிள்ஸ் வந்து குறைவாக வரும். இந்த 2 இன்ச்சுங்கிறது மீடியமாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் உங்களுக்கு சின்ன சின்னதாக அழகாக வேணும்னா நீங்கள் 1.5 இன்ச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து அந்த கோடு போடுற இடத்துல 2 இன்ச்சு, அதே மாதிரி ஆப்போசிட்டில் 2 இன்ச்சு, அதாவது இந்த இடை கோலமெல்லாம் போடும்போது இந்த இடைப்புள்ளி வைப்போன்னு பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த சைடு இருக்க 2 இன்ச்சுக்கு சென்ட்ரலில் அந்த 2 இன்ச்சு வரணும். அந்த மாதிரி தான் நீங்கள் போடணும். அப்போ தான் அந்த ஷேப் கரெக்டாக வரும். இந்த பக்கம் 2 இன்ச்சு வச்சிங்கன்னா அந்த 2க்கு சென்ட்ரலில் தான் அடுத்த 2 இன்ச்சு ஒரு புள்ளி, அடுத்த 2 இன்ச்சு அப்படியே எட்ஜு வரைக்கும் வச்சுட்டு இப்போ அடுத்தது என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டிச்சு போட ஆரம்பிச்சுக்கணும். ஃபஸ்ட்டு 2 இன்ச்சு ஒரு புள்ளி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதிலிருந்து அந்த சென்டராக வரும் பார்த்தீங்களா புள்ளி, அதில் வந்து அப்படியே கிராஸாக ஸ்டிச் பண்ணி அடுத்த 2 இன்ச்சு இந்த பக்கம் வருது பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம இந்த மாதிரி டச் பண்ணி எடுத்துக்கணும். அந்த எட்ஜஸ் வந்து நம்ம ஷார்ப்பாக கொண்டு வரணும். அந்த இடத்துல வந்து மிஷினை நிறுத்தி தான் நம்ம திருப்பணும். அப்போ தான் வந்து நமக்கு எட்ஜஸ் கரெக்டாக வரும். Saree கொஞ்சம் கசங்கிற மாதிரி தான் தெரியும், பட் வேறு வழி இல்லை நமக்கு, நம்ம இந்த மாதிரி தான் அடிச்சாகணும். ஓகேங்களா? பாருங்கள், இந்த மாதிரி தான் நம்ம அதை மார்க் பண்ண டாட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த டாட்டை எல்லாமே நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ இதில் வந்து நீங்கள் ஃபினிஷிங்கில் பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு 2 இன்ச்சு கேப் விட்டதுனால எவ்வளோ பெருசாக வருது அப்படின்ட்டு. நீங்கள் வேணால் 1.5 இன்ச்சில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு பழகறக்காக உங்களோட சேரீயில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். என்ன பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்ட்ரு இது வந்து நமக்கு கொஞ்சம் கிராண்டாக எடுத்து கொடுக்கும். இதை பண்ணிவிட்டு இதில் நீங்கள் வந்து ஏதாவது பீட்ஸ் ஒர்க்கோ எது வேணால் பண்ணலாம். அது பண்ணிங்கன்னா இன்னுமே நமக்கு கிராண்டாக saree வந்து எடுத்து கொடுக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து நான் வந்து முக்கால்வாசி முடிச்சிட்டேன். இதே மாதிரி டாட்டை வந்து அந்த டாட்டோட எட்ஜஸ்லேயே நான் வச்சு வச்சு கரெக்டாக வந்து நான் இது பண்ணிட்டு வந்துட்டுருக்கிறேன். இந்த மாதிரி தான் saree திருப்பி திருப்பி தான் பண்ணணும். இப்போ வந்து என்னோடது முடிய போகுது. கொஞ்சம் லேட் ஆக தான் செய்யும். நீங்கள் வந்து சும்மா ஒரு saree ஓரம் அடித்து கொடுக்கறக்கோ இந்த மாதிரி டிசைன் பண்ணி கொடுக்கறக்கும் கஸ்டமர் வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. நீங்கள் கேட்காமையே இந்த மாதிரி பண்ணி கொடுக்கும்போது உங்கள் மேலே ஒரு நல்ல ஒரு ட்ரஸ்ட் வரும். அதுக்காக தான். ஓகேங்களா? இப்போ வந்து நான் அடித்து முடித்தாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த சென்ட்ரல் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து நான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். அப்போ தான் நம்ம திருப்ப முடியும். இந்த மாதிரி அதாவது கொஞ்சம் கிளாத்து விட்டே கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப எட்ஜஸில் கட் பண்ணாதீங்க. கட் பண்ணிங்கன்னா Saree எல்லாமே வந்து லேஸ் கிளாத்தாக தான் இருக்கும். அதனால் வந்து பிரியறதுக்கு சான்ஸ் இருக்குது. கொஞ்சம் கேப் விட்டு கிளாத்து விட்டு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு அடுத்தது என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நீட்டாக நம்ம அதாவது இப்போ ஒரு ஸ்டிச்சு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்டிச்சை வந்து நம்ம பிரித்து எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் வந்து இதை வந்து நம்ம திருப்ப முடியும். ஓகேங்களா? பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொன்றா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்டிச்சை பிரிச்சிடுங்க. அதுக்காக தான் நான் முதலே சொன்னேன், இந்த ஸ்டிச் வந்து நீங்கள் லூஸ் ஸ்டிச் கூட வச்சு போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டு எடுத்துட்டு அதுக்கு அடுத்தது வந்து நம்ம பிரிச்சுட்டு கை விரல் வந்து விட்டு நம்ம திருப்பி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஃபுல்லாக பிரித்து முடிச்சாச்சு. முடிச்சுட்டு இந்த மாதிரி ஒவ்வொன்றா நம்ம எடுத்து விடும்போது தான் நமக்கு வந்து அந்த ஷார்ப்னஸ் வந்து சூப்பராக கிடைக்கும். இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் நீங்கள் எடுத்து விடணும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் இப்போ வந்து நான் எடுத்து விட்டுட்டேன். எல்லாமே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து 2 இன்ச்சு கேப்புக்கு வந்து இவ்வளோ பெருசாக நமக்கு வருது. இன்னும் 1.5 இன்ச்சு வச்சா ரொம்ப குட்டியாக வரும். பட் ஆனால் ரொம்ப குட்டி குட்டியாக தெரியும் நமக்கு, நிறைய இது இருக்க மாதிரி தெரியும். இப்போ நான் வந்து இது ஒரு ஸ்டிச்சு போட்டு எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி ஸ்டிச்சு போட்டு எடுத்துட்டு பாருங்கள். இந்த மாதிரி அது ஃபுல்லாக ஸ்டிச்சு போட்டு எடுத்தாச்சு. நான் எடுத்துட்டோம்னா நமக்கு அவ்வளோதான். இப்போ வந்து 90% ஒர்க்கு வந்து நமக்கு முடிஞ்சுது இந்த டிசைனில். இந்த வீடியோ லென்த்தாக போகுதே, ரொம்ப கஷ்டமாக இருக்குமோ அப்படின்னு எல்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். இப்போ வந்து பின்னாடி பிசுறு தெரியும், அந்த அரை இன்ச்சு விட்டோம் பார்த்தீங்களா, அது எதுக்காகனா இதுக்காக தான். அந்த பின்னாடி பிசுறு தெரியுது பார்த்தீங்களா, அதை அப்படியே ஒரு மடி மடித்து ஒரு ஸ்டிச்சு போட்டுற வேண்டியதுதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியாக சேலை ஓரடிக்கிறதுல கூட நம்ம இந்த மாதிரி ஒரு டிசைன் பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து இதில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இந்த டிசைன் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த டிசைன் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சான்னு சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே ஃபினிஷ் பண்ணி நம்ம முடிச்சாச்சு. அந்த எட்ஜஸ் எவ்வளோ ஷார்ப்பாக நம்ம எடுத்து விடுறோமோ அந்த அளவுக்கு பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். அவ்வளோதான், saree ஓரடிச்சு முடிஞ்சது. இதுதான் saree. Yellow colour சாரீக்கு டார்க் க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு டிசைனோட நான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வரேன். வேறு ஏதாவது டெய்லரிங் ரிலேட்டடான டவுட்ஸ் இருந்தாலும் என்னோடய சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், கேளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.